Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
முண்டம் ஆட்சி செய்தால் முண்டமே உடை. எதிரி தீர்மானிக்கிறான் நீ என்ன உடை உடுத்த வேண்டும் என்பதை. இதுவரை தலைநகர் அரசியல்வாதிகளின் நிர்வாணத்தை தான் பார்த்திருக்கிறது, கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவர்கள் நிர்வாணத்தில் சிரித்தார்கள். முதன் முதலாய் விவசாயிகளின் நிர்வாணத்தை பார்த்திருக்கிறது டெல்லி, மிரள்கிறது டெல்லி. காரணம், இவர்கள் நிர்வாணத்தில் அழுகிறார்கள், ஓலமிடுகிறார்கள், ஒப்பாரி வைக்கிறார்கள். சிரிப்பில் நிர்வாணம் தேக விபச்சாரம், அழுகையில் நிர்வாணம் தேச அபச்சாரம். தோல் ஆடைதான் தொல் ஆடை. தோல் ஆடையை மில் ஆடையால் போர்த்தினோம். தில் உள்ளவன் மில் ஆடையை அகற்றுகிறான். உழுபவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது, கோவணம் கூட மிஞ்சவில்லை. வியர்வையை, இரத்தத்தை, உயிரை காவு வாங்கிய அதிகாரம் இப்போது மிஞ்சி இருந்த கோவணத்தையும் விட்டு வைக்கவில்லை. அவர்கள் பிஜேபிக்கு எதிராக போராடவில்லை, அவர்கள் மோடிக்கு எதிராக போராடவில்லை, அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராகவும் போராடவில்லை. மண்ணுக்கு ஆதரவாக, மக்களுக்கு ஆதரவாக, விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடினார்கள். அவர்களை தேச துரோகி என்கிறாய். ஒரு ஆட்சியை எதிர்ப்பது தேச துரோகம் என்றால் சோனியா ஆட்சியை எதிர்த்த நீங்களெல்லாம் முன்னாள் தேச துரோகிகள் அல்லவா? ஒரு அரையாடை பக்கிரியை துள்ள துடிக்க கொன்று போட்ட டெல்லியில்தான் இன்று பல அரையாடை பக்கிரிகளை துள்ள துடிக்க ஓட விடுகிறீர்கள். இந்த விவசாயிகள்தான் இன்றைய இந்தியாவின் தேச தந்தைகள். தேசத்தையும் தந்தையையும் அம்மணமாக்கிய பிறகு சம்மணம் போட்டு யோகா எதற்கு? மொத்த இந்தியாவும் தரிசாய் போன பிறகு வாகா எதற்கு? தேசத்துக்காக மக்கள் தியாகம் செய்ய வேண்டும் என்று பாரத பிரதமர் சொல்கிறார். இருந்ததையெல்லாம் தியாகம் செய்து விட்டார்கள். இனி என்ன செய்ய வேண்டும்? இனி என்ன செய்ய போகிறாய்? சட்டையில்லாத உடலில் ஆதார் அட்டையை அதில் தொங்கவிடு, அவன் உடலையாவது மண்ணை தின்னவிடு.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan T V subscribe பண்ணுங்க.